பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அது ஒரு அறிவு சார்ந்த மக்களுடன் ஒரு உரையாடல், அதே போல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை சேவை இரு வாரங்களாக கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே நமக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள புகழ்பெற்ற கோலாகல டிவியினுடைய சேனலுடைய உரிமையாளரும் மூத்த பத்திரிகையாளருமான நமக்கெல்லாம் நிறைய விஷயங்களை எடுத்துக்கொள்ள வருகை புரிந்துள்ள கோலாகல ஆர் சீனிவாசன்ஜி அவர்களை இந்த மாவட்டத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இவருடைய பேச்சை கேட்பதற்காகவே இங்கே வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் அவருடைய பேச்சை எப்படி கேட்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே போல அந்த பேச்சை நானும் கேட்க வேண்டும் என்று ஆவலோடு இருப்பவன் நானும். அது அவர் நடத்தக்கூடிய அந்த சேனல்லையே எந்தவித ஒரு பயமும் தயக்கமும் இன்றி அவர் மனதில் பட்டதை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அழைப்பாளர் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ளார் என்றால் நமக்கெல்லாம் நிச்சயமாக மிக பெருமையாக உள்ளது. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகை புரிந்துள்ள நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர் ரகுராம் அவர்களுக்கும், புனிதா சிவா அவர்களுக்கும், வள்ளி பழனியப்பன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் ஒத்துழைத்தார்களோ உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய பிறந்த தினம்.
இந்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்திருக்கிறார் இன்றைய தினம். ஸோ அவரோட நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேசத்தை சார்ந்ததாகவே இருந்திருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள்ல, அது இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் அவங்களுடைய சுய லாபத்திற்காக மட்டுமே ஒரு கட்சியை வைத்து அதே போல வாரிசு அரசியல் செய்தவர்கள் தான். ஆனா அந்த காலத்திலேயே ஒரு தேசிய உணர்வோட இந்த மக்கள், நாட்டு மக்கள் பலன் பெற வேண்டும், இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று அன்றைய தினமே இந்த பாரதிய ஜனசங்கத்தை தோற்றுவித்து அதில் அவரும் ஒரு அங்கமாக இருந்தவர், தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாய் அவர்கள். அவருடைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அதாவது விவசாயத்தை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், விவசாயத்தை முன்னேற்ற வேண்டும், விவசாயிகள் வளர வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோட அவருடைய ஈடுபாடு இருந்தது. அவர் விட்டு சென்ற பணியை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அதே போல ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீரை நம்மோடு இணைக்க வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்தை எல்லாம் நடத்தி காஷ்மீருக்கு சென்று அவர் திரும்பி வரும்போது அவர் அகால மரணம் பெற்றார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நம்முடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாய் அவர்கள் அது ரயில் ரயிலில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மர்மமான முறையில் மரணம் அடைந்திருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த காங்கிரஸ் கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். ஸோ இது போல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். இந்த விஷயங்களை நான் பேசுறதை விட நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் அவர்கள் பேசும்போது இன்னும் நல்லா விரிவாக எடுத்துரைப்பார். நம்மளுக்கெல்லாம் அந்த பேச்சை கேட்பதற்காக நாங்கள் எல்லாரும் ஆவலுடன் இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேரத்துல உள்நாட்டுல ப்ரொடக்ஷன் பண்ணணும். இப்ப வெளிநாட்டு முதலீடு அவன் போடுற காசுல நம்ம ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் இந்த சுதேசியினுடைய அடிப்படை. இப்போ இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இவங்க வந்து உற்பத்தியை நிறைய பண்றாங்க. ஏன்னா நம்ம அந்நிய முதலீடை ஈர்க்கிறோம், சுதேசி இங்க இருக்க ப்ரொடக்ஷனை அங்கீகரிக்கணும், ஆதரிக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்திய மண்ணில் இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட அந்த பொருளை வாங்கணும். ஆனா முதலீடு யாருடையதா இருக்கலாம் அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் வாங்கணும்னா எங்க இருந்து வாங்குவாங்க? மக்கள் வாங்கணும்ல, பர்ச்சேசிங் பவர் இருக்கணும்ல. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கானதுதான் ஜிஎஸ்டி வரி குறைப்பு. இந்த சுதேசிய சாத்தியம், அதாவது நான் என்னுடைய முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல ஏராளமான பிரதமர்களை பார்த்திருக்கேன். பல பிரதமர்கள்ட்ட நேரடியா நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். வாஜ்பாய் அவர்கள்ட்ட கோலாலம்பூர்ல ஷங்க்ரிலா ஹோட்டல்ல வச்சு நான் இன்டர்வியூ பண்ணுவேன். எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன். ஆனால் உண்மையில சொல்றேன், மோடியை போல ஒரு அசாதாரணமான ராஜதந்திரி நான் பார்த்ததே கிடையாது. அதனால தான் ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ்னு பேரு, அவர் சிட்னியில வச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறப்ப மோடியை வந்து சொல்றார், மோடி is the pass அப்படிங்கிறார். ஆஸ்திரேலியா வளர்ந்த நாடு, டெவலப்டு நேஷன். அங்கனுடைய பிரதமரும் இந்திய பிரதமரும் ஒரே கவுண்டர் பார்ட், ஒருத்தருக்கு ஒருத்தர். இன்னொரு நாட்டினுடைய பிரதமரை இந்திய பிரதமரை பார்த்து ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து நீங்க என்னுடைய பாஸ் அப்படின்னா, இந்த விதமான ஒரு பாராட்டியும் பெருமையும் இந்திய பிரதமர்கள் வேறு எவருமே பெற்றது கிடையாது. நேரு பெற்றது கிடையாது, இந்திரா பெற்றது கிடையாது. இது எவ்வளவு பெரிய சாதனை. அப்போ இதுதான் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி கொண்டு வராங்க. சுதேசி, சுதேசினா சரி, உற்பத்தி செய்ய உற்பத்தி அறிவுரை சொல்லிட்டு போயிடும். உற்பத்தி செஞ்சா விற்கணும், விற்கணும்னா என்ன செய்யணும்? பர்ச்சேசிங் பவர் இருக்கணும். இவன் விலை குறைவா இருந்தா தான் வாங்குறவனுக்கு ஆசை வரும். விலையை குறைக்கணும், ஜிஎஸ்டி குறை, உள்நாட்டு உற்பத்தி பெருகட்டும். இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து ஜிஎஸ்டி வந்து இருபத்தி மூணாம் தேதி ஒரே நாள்ல மட்டும் பாத்தீங்கன்னா மாருதி சுசுக்கில இருந்து சொல்றாங்க, மாருதியில இருந்து ஒரே நாள்ல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கார் விற்பனை ஆகி இருக்கு. ஆர்டர்ஸ் மட்டும் எங்களுக்கு முப்பத்தி ஐயாயிரம் ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கு. இது கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தமாக எங்களுக்கு எவ்வளவு விற்றதோ அதை காட்டிலும் சற்று அதிகம் அப்படின்னா. அதே போல ஹூண்டாய் சொல்றாங்க, ஒரே நாள்ல எங்களுக்கு பதினோராயிரம் கார் வித்து போச்சுங்களா. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா கார்ல சில பெரிய கார்ல ரெண்டரை லட்சம் வரைக்கும் தள்ளுபடி, விழாக்கால தள்ளுபடி, அதோட ஜிஎஸ்டி வரி குறைப்பையும் சேர்த்து. இதோட மட்டும் இல்ல, ஏசி, டிவி இந்த மாதிரி. இது தவிர சாதாரண பிராண்டு, இப்போ இந்துஸ்தான் லீவர் போடக்கூடிய ஒரு டூத் பிரஷ், டூத் பேஸ்ட்ல இருந்து ஒவ்வொரு எல்லாத்துக்கும் அதற்கு ஏற்றபடியாக வரி குறைந்திருக்கிறது. இன்னொன்னு, இப்படி வரி குறைப்பை வந்து மேனுபேக்சரர்ஸ் ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காகவே அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு உற்பத்தியாளர்களுக்கும் மத்திய அரசு கடுமையான எச்சரிக்கையை அனுப்பியது.
நாங்க வந்து இப்ப வரி குறைப்புன்னு சொல்றோம், நீ இந்த பழைய விலையில வித்துட்டு இருந்தேன்னா வெளுத்துருவோம், அதை பார்த்துக்கோ. கடுமையான உத்தரவு, எல்லாரும் ஆடு கொடுக்கணும். நீங்க பார்த்திருப்பீங்க பல செய்தித்தாள்ல முதல் பக்க ஆடா இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு பிறகு முன்பு இந்த விலைக்கு நாங்கள் விற்றோம், இன்றைக்கு அதே பொருள் இந்த விலைக்கு நாங்கள் விற்கிறோம். எந்த மேனுபேக்சரா இது வரைக்கும் அப்படியெல்லாம் கொடுத்து நீங்க பார்த்திருக்கீங்களா? ஒவ்வொரு மேனுபேக்சரா அலறிட்டு கொடுத்தாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நாங்க டிவி வந்து இதுக்கு முன்னால இந்த விலை, இப்போது இந்த விலை. சாதாரண டூத் பிரஷ்ல இருந்து அன்னைக்கு பார்க்கிற டாபர், டாபர் அவங்களுடைய ப்ராடக்ட் ஒவ்வொன்றுக்கும் முந்தைய விலை என்ன, இன்றைய விலை என்ன ஆடு கொடுக்குறாங்க. மக்களுக்கு நீ தெரியப்படுத்தணும். பிடிச்சு ஒரு இருக்கு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம் நம்ம சொல்லுவோம், மக்களுக்கு கிடைக்கணும். கிடைக்கல அவன் சொல்லிட்டு போய் நீ எதையா குறைச்ச குறைச்ச குறைச்சிங்கிற இங்க அதே விலையெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பலன் கிடைக்கணும். அது மேனுபேக்சரை இறுக்கி பிடிச்சாங்க சார். இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், மோடியுடைய ஆட்சியில் இருக்க மகத்தான விஷயத்தை சொல்றேன். நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவத்துல பார்த்துருக்கோம். இன்னைக்கு இந்த விலைவாசி இருந்ததுன்னா அடுத்த வருஷம் கூடத்தான் செய்யும், அதற்கு அடுத்த வருஷம் இதை காட்டிலும் கூடும், அதற்கு அடுத்த வருஷம் முன்னை காட்டிலும் கூடும். இப்படித்தானே என்னைக்காவது விலைவாசி ரிவர்ஸ்ல வந்து பார்த்திருக்கீங்களா? முதல் தடவையா மோடி காலத்துல இந்த சாதனை நடக்கும் சார். அதாவது விலைவாசி ரிவர்ஸ் கியர்ல போனது இந்த தடவை தாங்க. சரி, இதுலயும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்றேன். இதுவும் எவ்வளவு பிளானிங் பாருங்க. ஜிஎஸ்டியால இவங்க பர்ச்சேசிங் பவரை கூட்டுறோம், இவனை வாங்க வைக்கிறோம், விலை குறைஞ்சா தான் வாங்குவா, ரைட்டு. அதோட மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பையர்ஸ்ல ஒரு சாதாரண அத்தியாவசிய பொருள்லேருந்து கார் வரைக்கும் உண்டான இந்த கமாடிட்டிஸ்னுடைய முக்கிய நுகர்வோர், இமீடியட் பையர் யாரு அப்படின்னா மிடில் கிளாஸ் தான். இப்போ மிடில் கிளாஸ் கையில பணம் முழங்கினால்தான் அவன் பொருளை வாங்குவான். அப்போ இதுக்கு முன்னாலே இன்னொரு காரியம் ஒண்ணு நடக்குது. அது என்ன அப்படின்னா, பட்ஜெட்ல வந்து வருமான வரி விலக்கு உச்சவரம்பு பனிரெண்டு லட்சமாக நிர்மலா சீதாராமன் உயர்த்துகிறார். இதன் மூலமா நடுத்தர வர்க்கத்துல இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் கிட்டத்தட்ட வருமான வரியை செலுத்த தேவையில்லை என்ற நிலைக்கு வந்து விட்டார். அதாவது வருமான வரியிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றார்கள். நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணா போதும், செவன்டி டூ பர்சன்ட். இது எவ்வளவு பெரிய விடுதலை. இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இந்த வருமான வரி விலக்கு உச்சவரம்பு பன்னிரெண்டு லட்சம், அதுல ஒரு பைசா மிச்சமாகுது. அப்புறம் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலமா முன்னையோட கம்பேர் பண்ணா மினிமம் மாசத்துக்கு ஒரு மூவாயிரமாவது மிச்சமாகும். நான் வந்து சின்ன லெவல்ல சொல்றேன், இதே இது பெரிய லெவல்லன்னா பல ஆயிரக்கணக்கில் மிச்சமாகும். இப்ப இந்த மிச்சமாகிற பணம் எல்லாம் எங்க போகும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு சேவிங்ஸுக்கு போகும், இல்லாட்டி செலவுக்கு போகும். நீங்க செலவழிச்சாலும் சரி, சேவிங்ஸ்ல போட்டாலும் சரி, ரெண்டுமே தேசத்துக்கு நல்லது.
செலவழிச்சாலும் நல்லதுதான், ஏன்னா அது ரொட்டேஷன்ல வரும். இப்போ காரை ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், இந்த காரு கார் இவ்வளவு வாங்குறீங்க, காரு உடனே வித்துக்கிட்டே இருக்கு, வித்துக்கிட்டு இருக்குன்னா அப்புறம் என்ன ஆகும்? இன்னும் கூடுதல் காரை தயாரிக்கணுங்கிற முனைப்பு வரும், ப்ரொடக்ஷன் கூடும். உங்களுக்கு பொருள் விற்க விற்க அதனுடைய உற்பத்தி கூடும். உற்பத்தி கூடுறதுல உற்சாகம் ஏற்படுறப்ப என்ன செய்வாங்க? இன்னும் பல மடங்கு தயாரிக்கணும்னா மேன் பவரை கூட்டுவாங்க. அப்போ இன்னும் முன்னை காட்டிலும் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இதுதான் சுழற்சி, இதுதான் சுழற்சி. இது ஹார்வர்ட்ல படிச்சுட்டு வந்திருக்கேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாரு, அவருக்கு தான் தெரியாது, மோடிக்கு தெரியும். இதுதான் சுழற்சி. அப்போ நீங்க பாருங்க, சுதேசி சுதேசிக்கு முன்னால வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு அவங்க உயர்த்துறாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அதன் மூலமா விலை குறைகிறது. விலை குறைவதன் மூலமாக பர்ச்சேசிங் பவர் கூடுகிறது. பர்ச்சேசிங் பவர் கூடுவதன் மூலமாக நுகர்வு அதிகரிக்கிறது. நுகர்வு அதிகரிக்கின்ற காரணத்தினால் உற்பத்தி பெருகுகிறது. உற்பத்தி பெருகுகின்ற காரணத்தினால் வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு எக்கனாமிக் சைக்கிள்! இப்போ இதுல எக்ஸஸா நீங்க ப்ரொடியூஸ் பண்றீங்க, ப்ரொடக்ஷன் பண்றீங்கன்னா அப்ப நீ ஏற்றுமதி பண்ணு, இதை தாண்டி நீ நிறைய ஏற்றுமதி செய். இதுல இன்னொன்னு, இந்த சந்தையை இந்த அளவுக்கு ஒண்ணு டேப் பண்ணதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கு. நான் இந்த விஷயத்துக்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அந்த கோமாளிக்கு நான் நன்றி தெரிவிப்பேன். அது ஏன் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னா, அவர் இவ்வளவு டாக்ஸ் அது இதுன்னு போட்டு என்னோட நீ ஏற்றுமதி செய்ய முடியாது, அதுவா இதுவா அப்படின்னு சொன்னால், அவர் சொல்றப்ப என்ன சொல்றாரு? இந்தியால இவ்வளவு பெரிய சந்தை இருக்கு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாபெரும் சந்தை. இந்த சந்தையில என்னுடைய பால் ப்ராடக்ட்ஸ், மில்க் ப்ராடக்ட்ஸ் விற்கணும், அதே போல என்னுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் விற்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். ரைட், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஏன் நம்ம, இது ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அக்ரிகல்ச்சர் ப்ராடியூசர்ஸை நம்ம எந்த காலமும் எந்த நாட்டுடைய இறக்குமதியும் அனுமதிக்க மாட்டோம். இது காங்கிரஸ் காலத்துல இருந்தே இருக்கு, நம்ம இதுதான் இல்லை, காங்கிரஸ் காலத்துல இருந்தே இருக்கு. அது என்னன்னா, அந்த மரபணு மாற்ற பொருட்கள், மரபணு மாற்ற பயிர்கள், அந்த பயிரில் விளைந்த கத்தரிக்காய் உட்பட பல்வேறு விஷயத்தை இந்த தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. அமெரிக்கன்ஸ் வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். விளைபொருட்கள், மரபணு மாற்ற கத்திரிக்காயோ எதுவானாலும் எடுத்துக்கோங்க, இது முழுக்க அமெரிக்கால தடை செய்யப்பட்டது. அமெரிக்கால இருக்கிற சந்தையில அமெரிக்கன்ஸ்க்கு நீங்க விற்க முடியாது, உற்பத்தி செய்யலாம். அப்போ அங்க அவன் உற்பத்தி செய்யறது அவருடைய சொந்த நாட்டுல அவர் விற்க மாட்டாராம். ஆசிய நாடுகளுக்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்க்கு அவர் தலையில கட்டி விடுறது என்ன அநியாயம்? ஏன்னா இந்த மரபணு மாற்ற பொருட்களால, அந்த அந்த விளைபொருட்களால மிக பெரும் தீங்கு, மிக பெரும் தீங்கு. முன் எப்போதும் இல்லாத புதிய புதிய வியாதிகள் வருகின்றன. அது உடம்புக்கே ஒத்துக்காது, படு மோசமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட அந்த மரபணு பயிர்கள் மூலமா விளையக்கூடிய இந்த விளைபொருளை சாப்பிடுறது அப்படிங்கிறது நேரடியா கெமிக்கல் எடுத்து வாயில போட்டுக்கிறதுக்கு சமம்.
இது டொனால்ட் ட்ரம்ப் எவ்வளவு மன்றாடி பார்த்தார், முடியவே முடியாதுன்னார் மோடி, கடைசி வரைக்கும் முடியாது அப்படின்னு. பால் மில்க்லையும் சரி, ஏன்னா என்னுடைய மக்கள்ல நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் கால்நடை விவசாயத்தை நம்பி இருக்கான். இந்த சந்தைக்குள்ள ஒன்ன நான் நுழைய விட மாட்டேன், அதுலயும் மரபணு மாற்றம் போய் ஒரு நாளும் முடியாது அப்படின்னு. அதுலதான் டொனால்ட் ட்ரம்புக்கு அவ்வளவு கோபம். அப்புறம் இந்தோ பாகிஸ்தான் வார நான் தான் நிறுத்தினேன், அதுக்கு எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லு அப்படின்னாரு. ஆனால் மோடி என்ன பண்ணார்னா, போர்ல நின்றுட்டு லோக்சபாவில் நின்று கொண்டு எங்களுடைய இந்த போரை நிறுத்துவதற்கு எந்த தலைவரும் காரணமாக இருந்ததில்லைன்னு. பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டா அங்க இருக்க director general of military operations எங்களுக்கு கால் பண்ணி கெஞ்சினா, கெஞ்சின காரணத்தினால நாங்க சரின்னோம். இப்பவும் ஆபரேஷன்ஸ் நிறுத்தி வச்சிருக்கோம். ஒரு பாஸ்தா சுவிட்ச தட்டா திரும்ப ஆரம்பமாகும், நீ இதுல கிளைம் பண்ண முடியாது. இதுதான் ட்ரம்புக்கு கோபம். சோ இப்போ ட்ரம்ப் இந்த மாதிரி தலையில கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அப்படிங்கிறப்போ இந்த அமெரிக்காட்டேருந்து நம்ம இறக்குமதி செய்யறது முடியாது. சரி, ஏற்றுமதி அப்படின்னு வர்றப்போ ஏற்றுமதிக்கு எவ்வளவு தூரம் இடம் கொடுப்பது? இவன் அமெரிக்கால அடிக்கடி ஒரு வரியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஏற்றுமதியாளர்கள் அதை நம்பி எவ்வளோ ப்ராடக்ட் எவ்வளோ ப்ரொடக்ஷனை உற்பத்தி பண்ணுவாங்க. கடைசியில் இவன் போட்ட தடையினால அப்படியே நின்று போகும். தேங்கிற பொருட்களை அப்புறம் எங்க விற்பீங்க? பெரிய நஷ்டம் உருவாகும். அப்பதான் மோடி வந்து ஒரு அருமையான ஐடியா வச்சுருக்காங்க. எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய தேசத்தை சேர்ந்தவன், அது அமெரிக்காவா இருக்கட்டும் ஐரோப்பாவா இருக்கட்டும், ஒவ்வொரு தேசத்திலையும் இருக்கிறவன் இந்தியாங்கிற ஒரு மாபெரும் சந்தையை குறி வச்சு அலை மோதி போட்டி போட்டு ஓடி வந்து ஓ சந்தையை திறந்து விடு, ஓ சந்தையை திறந்து இந்திய சந்தைக்கு இப்படி அலையிறப்போ இந்திய உற்பத்தியாளர்களே இந்திய சந்தையை பயன்படுத்தினால் என்ன? இதுதான் மோடி ஐடியா. அமெரிக்கா இந்திய சந்தையை குறி வைக்கிறான், எனக்கு மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு அக்ரிகல்ச்சர் ப்ராடியூசர்ஸுக்கும் திறந்து விடுங்கிறான். ஒவ்வொருத்தரும் கேட்கிறான். எவனோ வந்து ஏன் சந்தையில கொட்டி கடை விரிச்சு விற்பனை செஞ்சுட்டு போறதுக்கு ஏன் சந்தையை என்னுடைய உற்பத்தியாளர்களுக்கு நான் திறந்து விடுறேன்? அப்ப என்ன, உற்பத்தியாளர்கள் பொருட்களை உற்பத்தி செய்யணும், அந்த உற்பத்தியை ஆதரிக்கக்கூடிய மனசு இந்திய நுகர்வோருக்கும் வரும். அப்போ இவங்க உற்பத்தி செய்யறத ஆதரிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்கணும். அந்த சூழல் தான் ஜிஎஸ்டியினால ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் நிகழ்ந்தது. அதுதான் இந்த பன்னெண்டு லட்சம் வரி விலக்கு உச்சவரம்பு கொண்டு வந்ததால் நிகழ்ந்தது. இவ்வளவு நடந்திருக்கு. இந்த அளவுக்கு துணிச்சலா மோடி செயல்பட்டதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ரீசெண்டா, அதாவது இஸ்ரேல்ல இருந்து வரக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர், அதுல ஒரு தலையங்கம் போட்டிருக்காங்க, நெத்தன்யாவுக்கு அறிவுரை சொல்லி. எங்க இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யா சில விஷயங்கள்ல அமெரிக்கா எடக்கு மடக்கா இருக்கு. அப்போ நெத்தன்யாவுக்கு எதிர்கட்சி தலைவர் சொன்னதை கோட் பண்ணி அதனுடைய தலையங்கத்துல வருது. இந்த எதிர்கட்சி தலைவர் நெத்தன்யாவை பத்தி என்ன சொல்றாருன்னா, உனக்கு சொந்தமா முதுகெலும்பே இல்லைன்னா தயவு செய்து இந்திய பிரதமர் மோடியை பார்த்து கத்துக்கோ. அமெரிக்காவால ஒண்ணுமே கிழிக்க முடியாது. அது குறைக்கிற நாய் குறைச்சிக்கிட்டே இருக்கும், கடிக்காது, அவனால முடியாது. நீ ஏன் அவன் சொல்றதுக்குள்ள ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க? ஒவ்வொன்றுக்கும் தயவு செய்து தயவு செய்து நீங்க வந்து மோடியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. இதை விட இன்னொன்று, அதுவும் ரொம்ப ரீசெண்டா வந்து என்னன்னா, பிலிப்பீன்ஸினுடைய கடலோர பகுதியில திடீர்னு சைனாவுடைய வார்ஷிப் வந்து, அது தென்சீன கடல் பகுதி, அதுல ரொம்ப காலமாகவே சீனாவுக்கும் பிலிப்பீன்ஸுக்கு இடையில ஒரு தாவா உண்டு. இது வரைக்கும் எங்க கடல், இது வரைக்கும் உங்க கடல்ங்கிறதுல அவங்க ரெண்டு பேருக்கு இடையில. அதுல பிலிப்பீன்ஸினுடைய கடலோர காவல் படையினுடைய கப்பலை சீன போர்க்கப்பல் வந்து அடிச்சு இது பண்ணிடுறாங்க. அதுல அவங்க சோல்ஜர்ஸ் ரெண்டு பேர் இறக்குறாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவா பிலிப்பீன்ஸ்ல மாறுது. அப்போ பிலிப்பீன்ஸினுடைய அமைச்சராக இருக்கிற ஒருவர், இந்த இந்த இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த பிலிப்பீன்ஸுங்கிற நாடே அமெரிக்காவுடைய பாதுகாப்புல வளர்ந்த நாடு. அங்க இன்னைக்கும் இருக்கக்கூடிய கலாச்சாரம் ஓரளவு அமெரிக்க தாக்கத்தோட இருக்கக்கூடிய கலாச்சாரம். இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அமெரிக்கா ரியாக்டே பண்ணல சீனாவுக்கு எதிராக, வாயை திறக்கல. அதுல அவங்களுக்கு ரொம்ப ஏமாற்றம், கோபம். அப்போ பிலிப்பீன்ஸுடைய இன்டீரியர் மினிஸ்டர் வந்து அவர் எக்ஸ் பதிவு போட்டிருக்கிறார். அதுல அது கொஞ்சம் கொச்சையா இருக்கும். ஆனா அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, இந்த உலகத்துல இருக்கிற ஆட்சியாளர்கள்லயே உண்மையிலேயே ஆம்பளையா இருக்கிறவன் மோடி மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு உங்க யாருக்குமே இது எதிர்த்து பேச துப்பு கிடையாதா? அமெரிக்கால பிரசிடென்ட் நீ தானே ஒரு காலத்துல எங்களெல்லாம் எங்களை பாதுகாத்து எங்களுடைய பாதுகாப்பு தான், உன்னுடைய ப்ரொடெக்ஷன்ல தான் நாங்க வளர்ந்துருக்கோம். நீங்க தேசமா இன்னைக்கு இவ்வளவு மோசமான சூழ்நிலையில எங்களுக்கு கை கொடுக்கல, எங்களுக்கு ஆதரவு ஒரு வார்த்தை பேசல. இந்த ஆம்பளை, இதுல வந்து இந்த ஆம்பளைனா மோடி அப்படின்னு சொல்றதுக்கு அவர் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். அதாவது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உண்மையிலே இங்க இருக்கிறதுல பால்ஸோட இருக்கிறது மோடி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை ரொம்ப கொச்சையா சொல்லக்கூடாதுங்கிறதுனால நான் வந்து ஆம்பளைனா அது மோடி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, பிலிப்பீன்ஸ்ல சொல்றேன். ஏன் ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டாடுறோம்னா, இதுதான் மோடி. மோடி வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாமே இன்னைக்கு செய்யறதை வச்சு இதை இன்னைக்கு பண்றாரு மோடி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை காட்டிலும் தப்பு பண்றவங்க யாரும் இருக்க முடியாது. இன்னைக்கு ஒண்ணு பண்றதை வச்சு மூணு வருஷத்துக்கு இது ஏன் பண்ணாருங்கிறது மூணு வருஷத்துக்கு அப்புறம் தெரியும்.
திடீர்னு அத்தனை பேருக்கு ஜன்தன் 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 அத்தனை பேர், கிட்டத்தட்ட இந்திய மக்கள் தொகையில தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஆட்களுக்கு கொடுத்தாச்சு. யார் யாருக்கும் ஆதார் அட்டை தான் அத்தனை பேருக்குமே இன்னைக்கு ஜன்தன் உண்டு. என்னடா இது இந்த அளவுக்கு பேங்க் அக்கௌண்டா போயிட்டு இருக்கு. அந்த ஜன்தன் அக்கௌண்ட் உருவாக்கின காலத்துல எல்லாருக்கும் வந்த டயத்துல உலகத்துல மொத்தமா உருவான அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல ஐம்பது சதவீதம் இந்தியாவில மட்டும். எதுக்கு இப்படி பண்றாரு யாருக்கும் புரியல. திடீர்னு பார்த்தா டிமானிட்டைசேஷன் வருது, எல்லாம் பேங்க்ல கொண்டு போய் போடுறாங்க, ஜன்தனை கொண்டு வந்துட்டு. அப்போ டிமானிட்டைசேஷன் வந்து ஜன்தனை எப்ப கொண்டு வரணும் ஆசைப்பட்டா அப்பவே அவர் மைண்ட்ல வந்தாச்சு. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் குறிச்சிருப்பார். இது மோடிக்கு மட்டும்தான் தெரியும், அவருடைய நிழலுக்கு கூட தெரியாது. மோடிங்கிற ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம். உண்மையை சொல்ற, பெருமைக்காக சொல்ல, நாம் வந்து மோடியின் காலத்தில் வாழ்கிறோம் என்பதுதான் நமக்கு பெருமை. இந்த ஆள் வந்து ஒரு ராஜ ரிஷி. இந்த நொடியில இவர் இதுக்காக செய்யறாரு அப்படிங்கிறது தெரியாது. ஒரு வருஷம் கழிச்சு அதை நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. எப்போதுமே லேட் ரியலைசேஷன். அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க, அது அசாதாரணமான துணிச்சல். நீங்க டிமானிட்டைசேஷன் எடுத்துக்கங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். டிமானிட்டைசேஷன் எப்படிப்பட்ட ஒரு போல்டு டெசிஷன். இந்த டெசிஷனை எடுக்கிற வேற எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இந்த டெசிஷனை எந்த டைப்ல எடுத்திருப்பாங்க? தேர்தலே வராத ஒரு காலத்துல எடுத்திருப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு டெசிஷன் ஏற்பட்டு இதனால தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டா பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா யாருமே அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. மோடி டிமானிட்டைசேஷன் எப்ப கொண்டு வந்தாரு பாருங்க, ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்பாக கொண்டு வந்தார். ஐந்து மாநிலத்தை, அதுல ரொம்ப முக்கியமான மாநிலம் யூபி எலெக்ஷன் இருக்கு. யூபி எலெக்ஷனுக்கு முன்னால தைரியமா டிமானிட்டைசேஷன் கொண்டு வராங்க. டிமானிட்டைசேஷனுக்காக பேங்குக்கு முன்னால கியூல நின்ன ஜனங்கள் தான் அந்த தேர்தலையும் கியூல இருந்து ஓட்டு போட்டாங்க, பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். எந்த விதமான ஒரு துணிச்சல்ங்க. இதே போல ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. ஜிஎஸ்டி எப்ப தெரியுமா இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு? குஜராத்லயும் அதே போல ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் எலெக்ஷன் நடக்குது, நடக்கிறதுக்கு முன்னாலே இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. குஜராத்ல இருக்கிற அத்தனை பேரும் ட்ரேடிங் கம்யூனிட்டி, அத்தனை பேரும் ட்ரேடர்ஸ், பெரிய வியாபாரிகள். ஜிஎஸ்டி அவங்கள தான் போட்டு பார்க்கணும். இப்படி ஒண்ணு கொண்டு வந்தோம்னா குஜராத்ல எங்கேயாவது தோத்து போயிட்டோமோ ஒரு பயம் இருக்கணும்ல. தைரியமா ஜிஎஸ்டிய குஜராத் எலெக்ஷனுக்கு முன்னால கொண்டு வருகிறார். குஜராத்தில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினார்.